இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறோம்னா, சாம்பார் வச்சுட்டு கத்திரிக்காய், மாங்காய், கேரட் போட்டு சாம்பார் வைக்க போகிறோம். சாதம் வடித்து விட்டுட்டு வந்து பாத்திரத்தில் உலைய வச்சு தான் சோறு வடிக்க போகிறோம். பரங்கிக்காய் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர். எங்கள் ஊர் பக்கம் சக்கரை பூசணிக்காய்னு சொல்லுவாங்க. இந்த கும்பகோணம் சைடெலாம் வந்து பரங்கிக்காய்னு சொல்கிறாங்க. பரங்கிக்காவை வந்து வெல்லம் போட்டு சூப்பராக ஒரு பொரியல் செய்யலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சக்கரை பூசின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பூசணிக்காயை வந்து நம்ம வெள்ளை கட்டி போட்டு எப்படி நம்ம தாளிக்கிறதுன்னு சொல்லலாம். நான் இப்போ இதை கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ சாதம் வடிச்சிருக்கோம். சாம்பார் வந்து மாங்காய் எல்லாம் போட்டு சாம்பாரும் வச்சுருக்கோம். சாம்பார் வந்து பாருங்க, கத்திரிக்காய், மாங்காய் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சுருக்கோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டு சாம்பார் வெந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தொட்டுக்க வந்து என்ன செய்யணும்னா, இப்போ அதான் இப்போ வந்து பரங்கிக்காய்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர். பரங்கிக்காய் நல்லா அறுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெள்ளை கட்டி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பில்லை, பச்சை மிளகா வச்சுருக்கேன். தேங்காய் திருகி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த பாத்திரத்தில் போட்டு ஒரு ஆவி காட்டிக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வெள்ளைக்கட்டி போடுறதுனால உப்பு கம்மியாக போட்டுக்கிறணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி வேகட்டும். வேக விட்டு இது எப்படி தாளிக்கிறதுன்னு சொல்கிறேன். இப்போ சாதம் வடிச்சு விட்ருக்கோம். சாம்பார் வந்து சூப்பரான ஒரு துவரம்பருப்பு போட்டு சாம்பார் வச்சுருக்கோம். சாம்பார் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு சரிங்களா? சூப்பரான சாம்பார். இப்போ வந்து காய் வந்து பரங்கிக்காய்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பரங்கிக்காயை வந்து வேக வச்சு வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ தாளிப்பு கொடுத்துக்கிறோம். வெந்துருச்சு, இதில் மாற்றிட்டு தாளிப்பு கொடுத்துருவோம். வந்து சட்டி காஞ்சிருச்சு பாருங்க. எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகும் உளுந்தம் பருப்பும் போடுறேன்.
இது மாதிரி ஒரு சர்க்கரை பூசணிக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ கடுகு பொரியுது. வரமிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை இது வந்து தாளிப்பு கொடுக்கறதுக்காக இப்போ எண்ணெய் ஊற்றிட்டோமா, கடுகு உளுந்தும் போட்டோம், பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மூணு பொருளையும் கருவேப்பிலை, வரமிளகாய், வெங்காயம் மூணையுமே நம்ம போட்டுருவோம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. நம்ம அவிச்சு வச்சிருக்க காயை எடுத்து இப்போ நம்ம போடுறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கட்டி தட்டி வச்சிருக்கேன். அந்த வெள்ளைக்கட்டியும் நம்ம அப்படியே போட்டுக்கிறோம். ரொம்பவே இனிப்பாக இருக்குமா, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க வந்து இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த பொரியல் வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து சாப்பிடக்கூடிய ஒரு சக்கரை பூசணிக்காய் தான். அதனால் நம்ம ஊரை பக்கம் இந்த பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா இது பரங்கிக்காய் அப்படிங்கிறாங்க. நாங்கள் எங்கள் காட்டில் போட்டிருக்கும் போதெல்லாம் இவ்வளோ இவ்வளோ பெரிய காயாக இருக்கும். ஆனால் பூசணிக்காய், அந்த இனிப்பு பூசணிக்காய்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் பூ இருந்தால் போடலாம். என்கிட்ட தேங்காய் பூ தேங்காய் இருந்ததுனால நான் திருவி வச்சுக்கிட்டேன். நீங்கள் வெல்லம் போடுறதுனால ஒரு சிலர் வந்து தேங்காய் போட மாட்டாங்க. நான் தேங்காய் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால போடுறேன். நம்ம இப்போ போடுறதும் போடாததும் அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது. இப்போ நல்லா ஒரு கிண்டலை கொடுத்துக்கிடுவோம். பிள்ளைங்க வந்து நம்மளுக்கு வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு சர்க்கரை பூசணி.
இப்போ சாதத்தை நுமுத்திக்கிடுவோம். சுட சுட சாதம், ஆவி பறக்குதா? ஆ
கூப்பிடுறாங்க யாரோ.
இந்த வரேன். இங்கே வாப்பா, இது அப்படியே சைடில் ஒரு ஃபோட்டோவை மட்டும் தட்டு. எடுக்காம அந்த கேமரா மாதிரி இருக்குல்ல பாக்ஸு, அதில் தட்டு. இரு வரேன், இரு வரேன். ஆ
ஏய், இன்னும் நீ ஆஃபே பண்ணல, பேசிட்டு இருக்க.
பரவாயில்ல பரவாயில்ல. பாருங்க, நம்மளுக்கு சுட சுட சாதம், பரங்கிக்காய் பொரியல். அந்த லாஸ்டில் தட்டுப்பா. அங்கே வீடியோ மாதிரி இருக்குல்ல, எது இருக்கு? ஆ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி சக்கரை பூசணிக்காய் செஞ்சு கொடுங்க. ஓகே, பாய். கட் பண்ணுப்பா.